உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் ஒரு சில விடயங்கள் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் தான் நான் போடுற பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். இந்த பகிர்வுகள் தேவையில்லை அல்லது என்னுடைய வீடியோ தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி போட்டு நீங்கள் போகலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ஸில் வந்து காஃபில் இடம்பெற்ற மோசடி சம்பந்தமாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. எங்களுடைய தமிழர்கள் கூட இதுக்குள்ளே வந்து நீங்கள் மாட்டி இருக்கலாம் அல்லது இதுக்குள்ளே வந்து அந்த பிரச்சனைகள் உங்களுக்கும் வரலாம். அதனால் வந்து இந்த விஷயத்தை வந்து கவனமாக கேளுங்க. காஃபில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நானூற்றி ஐம்பது மில்லியன் ரூபா மோசடி செய்ததாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம்னு சொன்னால் போலியான பத்திரங்களை வந்து நிரப்பி அல்லது போலியான வகைகளில் வந்து காஃபை ஏமாற்றி அவங்களிடம் வந்து பணம் பெற்றதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் நிறைய பேற்ற காஃப் அக்கௌண்ட், அதாவது வந்து அலோகேஷன் ஃபேமிலி அக்கௌண்ட் வந்து இப்போ வந்து பிளாக் பண்ணப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே முதல்ல வந்து அந்த சிங்கிள் மதர் பெனிஃபிட்டில் வந்து அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுற விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன்னா, அதே மாதிரி இந்த காஃபில் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பிளாக் பண்ணப்பட்டிருக்கும். என்ன காரணம் என்று சொன்னால், நீங்கள் வந்து கொடுத்த விவரங்கள் ஏதாவது பிழையாக இருந்தால் அல்லது ஏமாத்துகின்ற வடிவில் இருந்தால் அவைகள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பிளாக் பண்ணப்பட்டிருக்கும். நீங்கள் மீண்டும் சரியான விஷயங்களை கொடுத்து அல்லது வந்து நேரடியாகவோ அல்லது இன்டர்நெட்டில் வந்து செய்யணும்னா செய்து அல்லது வந்து நேரடியாக காஃபுக்கு போயிட்டு உங்களுடைய விவரங்களை கொடுத்து அந்த விஷயங்களை வந்து சரியான முறையில் பார்த்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் நிறைய பேருடைய காஃப் அக்கௌண்ட் வந்து பிளாக் பண்ணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நானூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் கடந்த வருடம் இடம்பெற்ற மோசடி என்று சொல்லப்படுகின்ற பொழுது நிச்சயமாக இது வந்து பெரிய ஒரு பாரதூரமான பிரச்சனை. அதனால் நீங்கள் மிக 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 அவதானமாக இருங்க. அதோடு வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த பருவகாலம், அதாவது வந்து வெக்கை காலம் துவங்கி விட்டது. அதனால் வந்து இந்த இலங்கைக்கு போய் வருகின்ற எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் இங்கேருந்து போயிட்டு அங்கே திரும்பி வருகின்ற பொழுது இந்த ஒரு சில பொருட்கள் கொண்டு வருவீங்க. பொருட்கள் கொண்டு வருகின்ற பொழுது அந்த பொருட்களுக்கான வரி வந்து அறவிடப்படுவதாக செய்திகளில் வந்து ஒரு சில சமூக ஊடகங்களில் வந்து பரப்பப்பட்டிருக்கிறது. இதே வந்து அவதானமாக இருங்கள். குறிப்பாக கருவாடு, தூள், அது மாதிரி கறிவேப்பிலை இப்படியான பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுங்க திணைக்களம், அதாவது ஷாத்துக்கொள்ள ஏர்போர்ட்டினுடைய சுங்க திணைக்களம் வந்து இதற்கான வரியை வந்து விதிப்பதாக சொல்லப்படுது. கடந்த ஒரு சில தினங்களுக்குள் வந்தவர்கள் எண்ணூறு தொள்ளாயிரம் யூரோக்கு மேலே வரிகளாக பே பண்ணப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இது சம்பந்தமான தகவல்கள் தெரிந்தவர்கள் தயவு செய்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. என்ன சொன்னால் இது வந்து ஏற்கனவே இந்த கறிவேப்பிலை வந்து இங்கே பிரான்ஸில் வந்து பாவிக்க முடியாது அப்படின்ற விஷயம் வந்து ஏற்கனவே தொடர்ச்சியாக பேசப்பட்ட விஷயம். ஆனால் அதுக்கப்புறமாக கறிவேப்பிலை இங்கே எங்களுடைய பரிசில் இருக்கின்ற எங்களுடைய தமிழர்களுடைய கடைகள் எல்லாத்துலேயுமே வந்து கறிவேப்பிலை நாங்கள் வாங்கக்கூடியதாக இருந்தது. அதே மாதிரி ஒரு சில பொருட்கள், இந்த கிரேப் வாட்டர், அதே மாதிரி கற்பூரம், விக்ஸ், இதுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் தமிழ் கடையில் விற்கலாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ மீண்டும் விற்பனைகளில் இந்த பொருட்கள் இருக்கிறது. அது வந்து ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய ஆட்கள் இலங்கைக்கு போயிட்டு வருகின்ற பொழுது இலங்கையிலிருந்து கொண்டு வருகின்ற இந்த பொருட்களுக்கு வந்து வரி அறவிடப்படுவதாக சொல்லப்படுகிறது. மிக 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 அவதானமாக இருங்க. தெரிஞ்சவர்கள் யாராவது வருகின்ற பொழுது அவர்கள் அறவிட்டார்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஆனால் இதில் வந்து என்ன இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இது சம்பந்தமான விடயங்களை வந்து சொல்ல மாட்டார்கள். அதே மாதிரி இந்த விசா இல்லாத சகோதரர்கள் மிக அவதானமாக இருங்க. இலங்கை இலங்கையர்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் வந்து பிரான்ஸ்ல இருந்து பிடிச்சு அனுப்பப்பட்டதாக சொல்லப்பட்டது. எங்களுடைய விசா இல்லாத சகோதரர்கள் இந்த ரெயினுகளில் அல்லது போயிரதங்களை போய் வருகின்ற பொழுது மிக மிக அவதானமாக இருங்க. ஏன்னு சொன்னால் கைதுகள் செய்து கைது செய்யப்படுவது மட்டும் இல்லாமல் அவர்களை வந்து உடனடியாகவே நாட்டுக்கு அனுப்புவதில் வந்து இந்த பிரான்ஸ் நாட்டு அரசாங்கம் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமாக துரிதமாக செய்யப்படுறது. என்ன காரணம் சொன்னால் இங்கே சிறையில் போதிய அளவு இடமில்லை, ரெண்டாவது வந்து சிறையினுடைய அளவுகள் காணாமல் இருக்கிறது, மற்றது வந்து சிறைச்சாலை செலவுகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட காரணங்கள். அது மட்டும் இல்லாமல் நாட்டினுடைய சனத்தொகை கூடுதலாக இருப்பதனால வேலை பளு அல்லது வேலையின்மை பிரச்சனை வந்து பரிசை பரிசை அண்டிய பகுதிகளில் வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதனால இவ்வாறான காரணங்களால முடிஞ்சவரை எப்படியாவது நாட்டினுடைய சனத்தொகை சனத்தொகையை குறைக்க வேண்டும் அல்லது வெளிநாட்டவர்களை அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கின்ற ஜனாதிபதியாக இருக்கின்ற மக்ரோன் வந்து ஓரளவுக்கு அவர் உதயமாக கண்டுள்ளார். ஆனால் எதிர்காலத்தில் சில வேளைகளில் மரின் லூப்பன் அவர்கள் வருகின்ற பட்சத்தில் எல்லாம் விசா இருந்தானே இல்லாட்டிக்கனா எல்லாருமே வந்து அவர் அவருடைய பார்வையில் வந்து வெளிநாட்டவர்களாக தான் பார்க்குறாங்க. அந்த வகையில் வந்து நாங்கள் எல்லாருமே திருப்பி நாட்டுக்கு அனுப்பப்படுவதற்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இதை வந்து கவனத்தில் மிக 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 அவதானமாக இருங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு நாட்டினுடைய அல்லது இந்த பரிசை அண்டிய பகுதியில் இருக்கிற சனத்தொகையை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பொண்டியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகதிகள் இருக்கின்ற குடியிருப்புல குடியிருப்புல வந்து தீ மூண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தீ மூண்டது மட்டுமில்லாமல் அவசர உதவி பிரிவினர் வந்து அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவசர உதவி பிரிவினர் அழைக்கப்பட்டு அதுக்கப்புறமா ஹெலிகாப்டரின் ஊடாக அந்த மூவரினுடைய மூவரையும் வந்து காப்பாற்றப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வெக்க காலங்களில் இன்னும் ஒரு விஷயத்தை அவதானமாக இருங்க. இனி வந்து எங்களுடைய தமிழர்கள் செய்கின்ற பெரிய ஒரு பிழை வந்து என்னன்னு சொன்னால், இப்போ வெக்க காலம் இனி இந்த கடலுக்கு போய் வருவோம், கடலுக்கு போய் வருகின்ற பொழுது பாபிக்யூ போட போகிறோம்னு சொல்லி அந்த ஒவ்வொரு ஸ்டேஷனில் அல்லது வந்து அந்த நாங்கள் இளைப்பாறுகின்ற இடங்களில் வந்து பாபிக்யூ அடுப்பை வந்து நெருப்பை கொளுத்தி நாங்கள் பாபிக்யூ போடுகின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் வரும். இதுக்கு தண்டப்பணம் அறவிடப்படும். நான் நினைக்கிறேன் நூற்றி முப்பத்தஞ்சு யூரோ நினைக்கிறேன் அந்த தண்டப்பணம். அவதானமாக இருங்க. எங்கேயாவது நீங்கள் உங்களுடைய புகை கண்டால் நிச்சயமாக அந்த இடத்துல வந்து யாராவது போல் பண்ணி போலீஸுக்கு சொன்னால் போலீஸ் உடனடியாக அந்த இடத்துல வரும். வருகின்ற பொழுது நிச்சயமாக உங்களுடைய வந்து தண்டை பணம் தண்டப்பணம் அறவிடப்படும். இதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவத மிக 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 அவதானமாக இருங்க. ஏன்னு சொன்னால் இந்த பாபிக்கு அப்படின்ற பொழுது அது நெருப்பு வந்து சரியான வகையில் நாங்கள் மூ நூக்காத பட்சத்தில் வந்து அது ஒரு தீயாக மூண்டு அதுக்கப்புறமாக அது ஒரு பெரிய ஒரு பாரதூரமான பிரச்சனையாக இருக்கிறது. இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் அளவுக்கு அதிகமான பிரச்சனை இந்த பாபிக்கு வந்து இந்த வெக்க காலங்களை துவங்கினோடய எல்லாருமே பாபிக்கு போடுவார்கள். அதாவது வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருப்பவர்களும் வெளியில் பல்கனி இருந்துச்சுன்னா பல்கனியில் வந்து பாபிக்யூ போடுவார்கள். நில வீடு இருப்பவர்கள் நில வீட்டில் வந்து முன்னுக்கோ பின்னுக்கோ காணி இருந்துச்சு சொன்னால் பாபிக்யூ போடுவாங்க. மிக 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 அவதானமாக இருங்கோ. நெருப்பு மூட்டுவது பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நெருப்பு மூட்டி யாராவது கால் பண்ணி போலீசாருக்கு சொன்னால் போலீசார் வருகின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அஹ், அதுக்கான தண்ட பணம் அறவிடப்படும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அதே போல இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து அதாவது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த விஷயம் வந்து அதாவது வந்து ஒரு தனிநபர் அதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணப்பரிமாற்றங்கள் செய்கின்ற பொழுது ஏற்கனவே நான் அந்த பணப்பரிமாற்றங்கள் சம்பந்தம் வேறொரு விஷயங்கள், அதாவது அந்த வட்டிகள் வட்டி தொழில் செய்பவர்கள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து போட்டிருக்கேன். ஆனால் இதுல வந்து இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பரிமாற்றம், அது வியாபாரம் செய்வராக இருக்கலாம் அல்லது தனிநபராக இருக்கலாம். நீங்கள் ஆயிரம் ரூபா காசு வந்து பணப்பரிமாற்றம் செய்வதற்கான அதை காசு வச்சிருப்பதற்கான சட்டம் சொல்கிறது நீங்கள் ஆயிரம் ரூபா கொ- கொடுக்கல் வாங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுல இன்னொரு விஷயம் வந்து இன்னொருவருக்கு வந்து நாங்கள் அஹ், ஒரு வாகனம் வாங்க போறோமோ அல்லது வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போறோமோ அப்படின்னு சொன்னா காசா வந்து நாங்கள் மூவாயிரம் ரூபா கொடுக்கலாம். அதுக்கு அ- அதுக்கு மேலதிகமாக ஒரு வாகனம் வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரம் ரூபாய் இருக்கின்ற பட்சத்தில் அந்த வாகனத்தின் மிச்ச காசு எல்லாமே வந்து நாங்கள் பேங்க் ஊடாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுல வந்து மிக அவதானமாக இருங்க. என்ன சொன்னா நிறைய பேர் வந்து பேங்க் ஊடாக தான் செய்வார்கள். எங்களுடைய தமிழாக்கள் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா தங்களிடம் இருக்கின்ற கள்ள பணங்களை வந்து இன்னொருவரிடம் கொடுத்து போட்டு இன்னொருவரிடம் அந்த அந்த பணத்தை வந்து அஹ், தங்களுக்கு வந்து பேங்குக்குள்ளால மாத்தி விடுங்கோ இப்படி சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது. இதுல வந்து அஹ், உங்களுக்கு வந்து பேங்கால இன்குவாரி வரும். அதுல மிக மிக அவதானமா இருங்க. நீங்க வந்து ஒருவருக்கு வந்து அஞ்சூறு ரூபா கொடுத்தாலும் சரி, ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி, ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி, இன்னொரு நபர் வந்து அவர் பேங்கில் அந்த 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 டாக்குமெண்ட்களை பயன்படுத்தி கிரெடிட் ஏதாவது இருக்க போகின்ற பட்சத்தில் உங்களிடம் வந்து கேட்கப்படும், இந்த காசு எதுக்காக அவருக்கு கொடுத்தீங்கன்னு சொல்லி. நீங்கள் காசு கொடுக்கின்ற பொழுது நீங்கள் கிரெடிட் என்று சொல்ல முடியாது, நான் கூட தான் கொடுத்தேன்னு சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட விசா போட்டோப்பிகள் எல்லாமே வந்து கொடுக்க வேண்டி வரும். இதுகள் எல்லாமே வந்து மிக மிக அவதானமாக இருக்கணும். அதில் மாதிரி உங்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அது இப்போ இருக்கிற அதாவது பிரான்ஸ் சட்டத்தின்படி உங்களோட வீட்டில் வந்து நீங்கள் பதினையாயிரம் யூரோ வரைக்கும் நீங்கள் காசாக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. பதினையாயிரம் யூரோ காசு நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியில போய் வருகின்ற பொழுது நீங்கள் அஹ், எவ்வளவு காசு கொண்டு தெரியலாம்னு சொன்னால் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் கொண்டு தெரிய முடியாது. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் கொண்டு திரிகின்ற பட்சத்தில் அல்லது அஹ், அதை விட கூட கொண்டு திரிகின்ற பட்சத்தில் நீங்கள் அதுக்கான காரணம் காட்டணும். காரணம் காட்டுவது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த காரண அந்த பணம் வந்து நீங்கள் அதாவது பொ- போலீசார் வந்து உங்களை கைது செய்கின்ற பொழுது உங்களை விசாரணைக்கு உட்படுத்துகின்ற பொழுது அந்த பணத்தினுடைய பெறுமதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து அதில் வந்து இந்த பெறுமதி கொண்டு போகலாமா கொண்டு போயிடாதா, மிச்ச காசு வந்து பறிமுதலா இல்லையா அப்படின்னு எல்லாமே வந்து அந்த இடத்துல உங்களை கண்ட்ரோல் பண்றவங்க எல்லாம் முடிவெடுப்பாங்க. அதில் வந்து நீங்கள் அப்படி கண்ட்ரோல் பண்ணுறது உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பத்தாயிரம் அஹ், தண்ட பணம் வந்து அறவிடப்படும். நீங்கள் கொண்டு போகின்ற பெறுமதியினுடைய அஞ்சு வீதம் வந்து தண்டப்பணமாக உங்களுக்கு அறவிடப்படும். இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபா கொண்டு போறீங்கன்னு சொன்னால் ஐம்பது ரூபா தண்டப்பணம், பத்தாயிரம் ரூபா கொண்டு போறீங்கன்னு சொன்னால் அஞ்சூறு ரூபா உங்களுக்கு அதுக்கான தண்டப்பணம். அது மட்டும் உங்களுடைய பணம் வந்து பறிமுதல் செய்யப்படும். இதிலே வந்து மிக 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 அவதானமாக இருக்கும். ஏன்னா அண்மை காலங்களாக இந்த அஹ், போலீசாரினுடைய பரிசோதனை அப்படின்றதும் வந்து சொல்ல முடியாமல் இருக்கு. ஏன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு பரிசோதனை அஹ், எதுக்கு மறிக்கிறார்கள், என்னது மறிச்சு செக் பண்றான்னு சொல்லி, அது எந்த போலீஸாக இருந்தாலும் சரி, போலீஸ் முனிசிபலோ யுந்தா மாதிரியோ போலீஸ் நேஷனலோ, அது யாருமே அது ஏழை சிவிலில் வந்து டக்குன்னு லைட்டை போட்டுட்டு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் உண்மையில இது பெரிய ஒரு பிரச்சனை. கவனமாக இருந்த காசுகளோட புழங்குற சகோதரர்கள், இந்த வட்டி தொழில் செய்கிறவர்களோ அல்லது வந்து பெரிய பெரிய அமௌண்ட்டுகள் வந்து யூஸ் பண்ணுறவங்க மிக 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 அவதானமாக இருங்க. இது சம்பந்தமாக மேலே விவரங்கள் யாராவது மாட்டியிருந்தால் அது வந்து தி- விவரங்கள் தெரிஞ்சால் மற்றவர்களுக்கு இதில் வந்து கொமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ யாராவது பார்க்க சகோதரர்களுக்கு வந்து அது பிரயோசனப்படும். இந்த விஷயங்கள் வந்து உங்களோட இன்றைய இன்றைய நாளில் இருக்கின்ற விஷயங்களாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அஹ், மேலதிகமாக இன்னும் வேறு வேறு விஷயங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வரை இந்த வாரம் எல்லாமே வந்து வெக்கை, அதில் வந்து பிரச்சனை கிடையாது. கு- ஏன்னா கொஞ்சம் குளிராக இருக்குது. ஆனால் அஹ், வெயில் வரைக்கும் அடுத்த வாரம் தான் மழை அப்படியான்ற விஷயமும் வந்து எங்கேயோ ஒருத்தர் வாய்ச்சேன். சரி, பயிர்றதோடு அதே சேர்த்து உங்களோட பகிர்ந்து விடுறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும்படி விசா இல்லா சகோதரர்களாம் மீண்டும் மீண்டும் சொல்லுங்க, அவங்க தான் பாவம். அவதாரமாக இருங்க சகோதர சகோதரிகளே. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.